அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cook Nisha. உங்களுக்கு நிஷா பேசுகிறேன். இப்போ நம்ம ஒரு புது மாதிரியான பாயா செய்ய போகிறோம். ஆட்டுக்கால் பாயா மாதிரியே சுவையாக இருக்கும். ஆனால் அதில் நுங்கு தான் ஹீரோ. அதிகமான மசாலாவும் தேவைப்படாது. நம்ம வீட்டில் உள்ள மசாலா வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். நுங்கு எடுத்து இது மேலே சின்னதாக கட் பண்ணிக்கங்க. பாயாக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய், முந்திரி பருப்பு பத்து, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அஞ்சு பச்சை மிளகாய். இது நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய், நாட்டு வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்குங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் போட்டுக்குங்க. இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிற நொங்க போட்டுக்கலாம். அது மேலே கொஞ்சம் இஞ்சி துருவல் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க.
ரொம்ப கொதிக்கக்கூடாது, லேசாக நுர வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். மேலே மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். இந்த பாயா இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது சும்மா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.